அறியாம பேசுற போது என்ன செய்ய, நம்மளோட புள்ள தப்பு பண்ணிட்டா என்ன செய்ய போறோம்?
அதாவது கற்றது கையமன்னா கைமண் அளவு, கல்லாதது உலகளவு.
சொல்லி கொடுப்போம். ஆமா,
உற்ற கலைப்படைத்து ஓதுகிறார் மற்ற வெறும் பதையும் கூற வேண்டாம் புலவில் எறும்பும் தங்கையில் எஞ்சான் அப்படின்னு இருக்கான். கற்றது கை மண்ணளவு அப்படின்னா என்ன சுவாமி?
கற்றது கைமணம்னா அந்த காலத்துல பள்ளிக்கூடத்துக்கு போற போது இந்த மாதிரி கரும் பலகை சிலேட்டுன்னு சொல்றோம்ல, அது இருக்காது.
ம்.
பாட புத்தகம் நோட்டு புத்தகம்லாம் இல்லையா?
ஆமா.
அங்கேருந்து போற போது ஒரு கை மண் அள்ளிக்கிட்டு போகணுமா. மண்ணை கொண்டு போய் வாத்தியாருக்கு முன்னால் அதை பரவி வச்சு வாத்தியார் சொல்ற மாதிரி மணல்ல எழுதி எழுதி பழகினாலா அதான் கற்றது கை மண்ணளவு.
ம். ஆ. ஆ. கல்லாதது உலகளவுன்னு சொல்றாங்களே.
அப்படின்னா உலகத்தை விட பெருசா இருக்கு படிக்க வேண்டியது. இந்த ஒரு பிறவி பத்தாது.
ம்.
வான்குருவின் கூடு வல்லருக்கு தொல்கரையான் தேன் சிலம்பு யாதற்கு வல்லமை என்று வலிமை கூற வேண்டாங்கான். எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் எளிது. அவ்வளவு இருக்கு இந்த உலகத்தை. நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா? கற்றது கை மண்ணம்னு சொல்றோம்ல, ஒரு கை மண்ணை அள்ளிட்டு கையை விரிச்சிட்டோம்னா மண்ணு பூரா கொட்டிடும்.
ம்.
கையில ஒட்டி இருக்கும்ல, அந்த அளவு கூட படிச்சிருக்க மாட்டோம். ஏன்னா இந்த கல்வி என்பது கரையில்லாத ஒன்று. கல்வி கரையில கற்பவர் நாட்சில படிக்கிறவங்களுடைய நாள் தான் குறைவு.
ஆ. ம்.
கல்விக்கு கரையே இல்லை. அதனால கல்விக்கு திறந்த கர்ம வீரர் காமராஜர் பேரு.
ஆ.
படிக்க வச்சார் ஒருத்தர், இடையில ஒருத்தர் வேற வேலையை செய்ய வச்சார். இதெல்லாம் அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த கல்வி படிச்சிருந்து குருடா வாழ்றா யார் தெரியுமா? கண்ணு இருந்து குருடா வாழ்றது யார் சொல்றது? படிக்காதவங்களை தான் சொல்றது. உங்க நிலம் குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்கு.
ஆமா இருக்கு.
கவையாகி கொம்பாகி காட்டகத்தை நிற்கும் அவையெல்லாம் நல் மரங்கள். சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறிய மாட்டாதவனே மரம். மரத்துக்கு எந்த ராணா வருது?
ஆ. எந்த ராணா சாமி வருது?
ரெண்டு ராணா இருக்குமா?
எனக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் முயற்சி பண்ணாதீங்க.
சரி சரி, நீ சொல்லி கொடுத்தா தான் என்ன குறைஞ்சா வருவ, இல்லை உங்க அப்பா மட்டும் முதல்ல குறைஞ்சு வருமா?
என்ன எவ்வளவு பெரிய ஆளை வாத்தியாருன்னு சொல்றீங்க, அப்புறம் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
மரம் அப்படின்னா அறத்துக்கு வரக்கூடிய ராணா.
ஆ. ம்.
ஆனா அந்த பெரு வல்லின ராணான்னு ஒண்ணு இருக்கு. அதான் அறம் என்றால் தர்மத்தை தாங்குவது.
ம். ஆ.
அப்ப மரத்துக்கு ஒரு தன்மை இருக்கா?
ம்.
படிக்காதவங்கள்ட்ட ஒரு கடிதத்தை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க?
ஆ.
வேடிக்கை பார்ப்பாங்க, வாசிக்க தெரியாது.
ஓ.
அதனாலதான் கண்ணு இருந்தும் குருடா வாழ்வதுன்னு. இந்த கண்ணுக்கு ஒரு பார்வை வேணும்னா முதல்ல கல்வி அறிவு பெற வேண்டும்.
ஆ.
சரி இருக்கட்டும்.
சரிங்க சார். ஆ.
அதனால உன்னை ஆமா ஆமா ஆடி ஆமா
இப்ப இன்னைக்கு அமாவாசை இல்ல சாமி, இன்னைக்கு ஆடி அமாவாசை, அருமையான ஒரு நாள் இல்லையா? இந்த ஆடி அமாவாசைன்னு சொல்றாங்கல்ல, இதுக்கு என்ன சிறப்பு? எதனால இந்த ஆடி அமாவாசையை கொண்டாடுறாங்க? எதுக்கு திதி கொடுக்கணும்னு போறாங்க? சொல்லுங்க.
ஆடி அமாவாசை மாசம் மாசம் அமாவாசை வருது.
ம்.
ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் ரொம்ப முக்கியமா கருதப்படுது.
ஆ.
ஏன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சொல்லி சொல்லி வைத்திருக்கு புராணத்துல. நம்ம முன்னோர்களுக்கு ஒரு எள்ளும் தண்ணி இறைக்கணும். அதை கொண்டு அங்கதான் இறைக்கணும் இல்லை, மனசார அம்மா அப்பா மனசுல வச்சு அந்த தண்ணீர்ல கொண்டு போய் அந்த எள்ளும் தண்ணி வச்சு இது காலத்துல அது காலத்துக்கு சோறு எள்ளும் பிசைஞ்சு வச்சு இதை மாதிரி செய்தா நவக்கிரகங்களுடைய பலன் தான் இங்க எல்லாருக்கும் வந்து சேருது.
ம். முன்னோர்.
அமாவாசை உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டுல சந்திக்கிற நாள் தான் அமாவாசை.
ம். இது திதி கொடுக்கறதுக்குன்னு போறாங்களே சுவாமி, அது என்ன காரணம்?
அதை பற்றி முன்னோர்களுக்கு ஆத்ம சாந்தி கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
முன்னோர்களுக்கு ஆ.
அவங்களுடைய ஆத்மா அலைஞ்சுக்கிட்டே இருக்குமா, அவங்களை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை சிறக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திர விதிகள்.
ஆ. ஆ. ஓ.
அதை வந்து அது வந்து மூட நம்பிக்கையோட இப்படித்தான் செய்யணும் அப்படிலாம் இல்லை.
ஆ.
மனசார ஒரு ஏழைக்கு ஒரு வேளை சோறு போடலாம், ஒரு காகத்துக்கு சோறு வைக்கலாம், பசுமாட்டுக்கு காய்கறி வாங்கி வைக்கலாம், ஒரு பச்சரிசி வாங்கி வைக்கலாம்.
அவ்வளவுதான். ம்.
இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களிலே முன்னோர்களை நம்ம மகிழ்விக்கலாம், தப்பே இல்லை.
ம். ஆ. இன்னும் ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் சாமி, அது அதை வந்து அட்சய திருதிகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன என்ன வெறும் கேள்வியா கேட்டுட்டே இருப்ப அவளுக்கு.
இல்ல சாமி கேளுங்க.
நான் கேட்கவா ஒண்ணு?
நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன், என்னமோ நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், உங்களை கேட்க வேண்டாம்னு சொல்ல. கேளுங்க சாமி.
அப்படி இல்லம்மா, கேள்வி கேட்பதெல்லாம்
அதாவது நீங்களும் கேட்கணும் நானும் கேட்கணும், அதுக்குதான் நம்மளை கூட்டிட்டு வந்திருக்கிறது.
கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவு வளர்ப்பதற்குத்தான்.
ஆமா ஆமா.
நியாயம்தான். ஆனாலும் கேள்வி கேட்கறது சில நேரத்துல சிக்கலாகி போயிடும் தெரியுமா எனக்கு?
ஏன்
குதிரைக்கு கடிவாளம் போட்டது மாதிரி ஆயிடும்.
ஏன் அப்படி என்ன சொல்றீங்க? காரணம் புரியல.
அங்கே இருக்கும் குறிக்கோள் பறந்து விரிந்து போய். குதிரை எப்படி நடக்குது சொல்லு?
எப்படி நடக்கும்?
குதிரை கண்ணுக்கு சேணம் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா இருக்க.
கடிவாளங்கிறது வாயில இருக்கும், கண்ணை மறைக்கிறது ஏன்?
ஏன்
ஏன்னா குதிரை ரெண்டு காலும் இப்படி இப்படி நடக்கும் தெரியுமா தெரியாது?
எப்படி?
நாலு காலையும் நாலு பக்கம் நடக்குமா?
சரிங்க சாமி.
குதிரையை நேரா போக வைக்கணும்னா கண்ணுல சேணம் கட்டணும்.
சரி,
அப்படி குதிரை மாதிரி போகக்கூடாது. குதிரை வேகத்தை பயன்படுத்தலாம்.
இப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு புரியல, சொல்லுங்க.
நான் கேள்வியை கேட்டுட்டோம்னா சிந்தனை அந்த கேள்வியிலே இருக்கும்.
எதுக்கு சொல்ல வர்றீங்க? ஆமா.
பறந்து விரிந்து பத்த பேச்சுகள் அங்க வராம போயிடும். அதுக்காகத்தான் பெரும்பாலும் நான் அதை கையாளுறது இல்லை.
சரி.
எல்லா விஷயத்தையும் சொல்லணும். நம்ம ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கோம், அதை மக்களுக்கு ஏதாவது ஒன்று விதைச்சுக்கிட்டே இருக்கணும்.
நீ கண்டிப்பா.
இப்ப நீ சொன்னது மாதிரி இப்ப என்ன கேட்ட, அச்சய திருதி சித்திரை மாத்தியில வருது.
அட்சய திருதிகை அப்படின்னா
அந்த அச்சய திருதி என்னன்னா என்ன அர்த்தம்னு கேட்கிறேன்.
அதுக்கு என்ன என்ன எடுக்கிறதுக்கு, என்ன வாங்குறதுக்கு, என்ன செய்யறதுக்கு ஒரு சிறப்பான நாள்.
இங்க வியாபார யுக்தின்னு ஒண்ணு இருக்குமா? ஒருத்தர் ஒரு 25 தேங்காய் ஒரு இடத்துல குமிச்சு வச்சிருக்காரு. இன்னொருத்தர் ஒரே ரெண்டு இடத்துல தேங்காய் ஒரு 500 500 தேங்காய் இருக்கு.
ம்
ரெண்டு இடம் ரெண்டு கடை. ஒரு கடையில தேங்காய் 20 ரூபான்னு எழுதிருக்கு, ஒரு கடையில தேங்காய் 30 ரூபான்னு எழுதிருக்கு.
ம்
இப்ப எது கூட்டம் கூடும்?
ம் கம்மியா இருக்கிறதுக்கு தான், குறைச்சிருக்கிறதுக்கு தான்.
விலை குறைச்சி இருக்கிற அந்த 20 ரூபா தேங்காய்க்கு ஒரே கூட்டம்.
ம் ஆ
இங்க 30 ரூபாய்க்கு போட்ட கடைக்கு ஒருத்தர் இல்லை.
ம்
இப்ப அந்த கடை வியாபாரம் வேகமா நடக்கவும் இந்த கடை முதலாளிகிட்ட வந்து ஒருத்தர் சொல்றாரு, ஏயா 10 ரூபா குறைச்சி வச்சிருக்கல, நீ 10 ரூபா கூட வச்சா யார் வாங்குவா?
ஆ
ஒரு 1-2 கூட இருந்தா கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. 10 ரூபா கூட வச்சிருக்க, இல்ல இல்ல அந்த கடை நம்ம தான் விக்கெட், அதுக்கப்புறம் அள்ளி கொண்டு வச்சுக்கோம். நானா.
அப்படியா?
இது வியாபார யுக்தி.